நான் முல்லைத்தீவு மாவட்ட கடத்தொழிலாளர் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர். தற்போது புதிய சட்டம் ஒன்று அமுலாக்கப்பட்டு மாவட்டம் மாவட்டமாக அதிகாரிகளுடன் டிஜியுடனும் கடத்தொழில் நீதிமன்ற டிஜியுடனும் சென்று வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று இங்கு சட்டங்கள் அனைத்து சங்கங்களையும் முக்கியஸ்தர்களையும் கூப்பிட்டு தெளிவுபடுத்தி அதில் சில மாற்றங்கள் செய்கிறதுக்காக இங்கு வருகை தந்திருந்தார்கள். அந்த இதில் நானும் கலந்து கொண்டேன். எனவே ஆகவே இந்த சட்டத்தில் சில மாற்றங்கள் இருக்குது, அதை நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அதில் வடிவாக விளக்கப்படுத்தப்பட்டிருக்குது. இதில் ஏதாவது பிழை இருந்தால் பதினஞ்சு நாளைக்கு முன் டிஜிக்கு கடத்தொழில் அமைச்சர் செயலாளருக்கு எழுத்து மூலமாக தெரியப்படுத்த சொல்லுகிறது. கட்டாயமாக அந்த விடயங்கள் இதில் பிழையாக இருந்தால் அந்த விடயங்களை தெளிவுபடுத்தினால் அதில் மாற்றங்களை கதைச்சு ஆராய்ச்சி இந்த புதிய சட்டத்தை நடைமுறையை கொண்டு வர்றதுக்கு எமது மீனவர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த சட்டத்துக்கு மூலமாக நாங்கள் போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்றதை நான் தெரியும் தெரியும்.
அந்த வெளிநாட்டு படகுகள் வந்து இலங்கை கடற்கரை மீன் பிடிக்கலாம் சட்டம்.
வெளிநாட்டு படகுகள் இலங்கையில் கடல் வந்து பிடிக்கலாம் என்ற சட்டத்தை இதுக்கு முதல் யாழ்ப்பாணத்தில் எங்களை கூப்பிட்டு கதைத்த போதும் நாங்கள் அங்கே அனைத்து மாவட்டமும் இந்த விடயத்தை நாங்கள் மறுப்பு தெரிவித்து நாங்கள் காரணம் என்னென்று கேட்டால், வெளிநாட்டு படகுகள் இங்கு வந்து மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தால் கட்டாயமாக அந்த எங்களோட மீனவர்கள், சிறு மீனவர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே வெளிநாட்டு படகுகள் இங்கு வருவதற்கு நாங்கள் முற்றாக மறுக்கிறோம். அதில் வந்து தெளிவாக அவர் சொல்லப்பட்டிருக்கிறார். எப்படி என்று சொன்னால், வெளிநாட்டு படகுகள் இங்கு வருவதா இருந்தால் அவர்களின் களங்கள் எல்லாம் பழுதாகப்பட்டு அவர்கள் ஒரு பிழையான நேரத்தில் வரும் வருவார்களா இருந்தால் அவர்களுக்குரிய இதை உள்ள உள்ள உள் பிரதேசத்துக்கு எடுத்து அவர்களை பாதுகாத்து அனுப்பலாமே தவிர அவர்கள் தொழில்முறையாக இங்கு வரையலாதுன்றதை அவர் தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
இந்த சுருக்கு வலை லைட் போஸ்ட் பிரச்சனை தான் தடை செய்யப்பட்டது. நான் இங்கே பார்க்குறோம் வேண்டாம், நாங்கள் இன்றைக்கு இதை பார்த்த அளவுக்கு உண்மையில் இந்த வெளிநாட்டு படகுகள் இங்கே வரக்கூடாது என்று சட்ட வரையிலே இருக்குது. அதை காட்டுறார்கள், நாங்களும் பார்க்குறோம். அந்த நடைமுறையை உத்தியோகத்தர்கள் இங்கே நடைமுறைப்படுத்துவதாக தெரியவில்லை. அது சட்டப்படி அதை நடைமுறை கொண்டு வந்தால் உண்மையிலே இந்த சிறிய தொழில் மீனவர்களுக்கு பாதிப்பு வராதுன்னு தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதை நாங்கள் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறோம். இந்த சுருக்கு வலை, இந்த லைட் கோர்ஸுகள் முற்றுமுழுதாக இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிறுத்தப்படணும். முல்லைத்தீவு மாவட்டம் என்று சொன்னால் வடபகுதியிலேயே யாழ்ப்பாணமாக இருக்கட்டும் அல்லது முல்லைத்தீவாக இருக்கட்டும் மன்னாராக இருக்கட்டும், இந்த இழுவை படகுகள் நாங்களே பார்க்குறோம். மீனவர்கள் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்திய நிலவு படகை இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள், பக்கத்தில் நெய் போய் கொண்டிருக்கிறோம். அப்போ அதை பிடிக்கவும் பிடிக்க முடியாது, பிடிக்கலாம் படிவா. அதை யாரும் கொஞ்சம் ஒரு ஆர்ப்பாட்டங்கள் செய்து அப்படி ஒரு கொடியை பிடிச்சி தூக்கினால் ரெண்டு மீனவ படகை பிடிக்கிறார்கள்.
பிறகு அது பழையபடி பழைய மாதிரி இந்தியாவில் படகு வருது, லைட் கோஸ் வருது. சுருக்கு வலை சொல்றாலும் பகலில் தான் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் யாருமே பகலில் அந்த மீனை போய் பிடிப்பதில்லை. இரவில் தான் வெளிச்சத்தை போட்டு அந்த மீனை எடுத்து அவர்கள் சுருக்கு வலையை போட்டு பிடிச்சி ஏற்றி கொண்டு போகிறார்கள். மற்ற படகுகள் எல்லாம் நாங்கள் தொழிலுக்கு இன்றைக்கும் போய் நாங்கள் மீனாக தான் இங்கே வந்திருக்கிறோம். இதை பார்க்கத்தான் நாங்கள் எங்களுக்கு இந்த நடைமுறையை நிறுத்தி இந்த அதிகாரிகள் முதல் செய்ய வேண்டிய வேலை என்னென்றால் முற்று முழுதாக இந்த வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிப்பதையும் இந்த சுருக்கு வலையும் எங்களுக்கு நிறுத்தி தந்தால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்றதான் நாங்கள் எங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. நாங்கள் மீனவர் எல்லாம் இதை தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இதை நிறுத்தி தரும்படிதான் இந்த அதிகாரிகளையும் இப்போ இருக்கிற டிஐஜியாக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், யார் வேண்டாம் நிறுத்தி தந்தால் பெரிய உதவியாக இருக்கும் என்று.